madhampatty rangaraj குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் பல்வேறு குற்றச்சாட்டுகள், வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அவர் தானே ஒரு விரிவான விளக்கம் குறிப்பை தெரிவித்துள்ளார். நவம்பர் ஐந்து அன்று வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில், மகளிர் ஆணையத்தில் குறியிடப்பட்டுள்ள எந்த ஒப்பந்தத்திலும் நான் கையெழுத்திடவில்லை என்று ரங்கராஜ் தெளிவாக தெரிவித்துள்ளார். அவரது விளக்கத்தின் தொடக்கத்தில், நான் என் சுய விவரத்தின்படி திருமணம் செய்து கொண்டேன். எந்த ஒரு நேரத்திலும் யாருடைய அழுத்தத்துக்கும் கட்டாயத்திற்கும் உட்படவில்லை. சமூக ஊடகங்களில் பரவி வரும் வீடியோக்கள், வதந்திகள் அனைத்தும் உண்மையற்றவை. இந்த திருமணம் இரு குடும்பத்துடனும் சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் நடந்தது என கூறியுள்ளார். செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் ஆணையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது உண்மைதான். ஆனால் அந்த வழக்கில் என் மீது முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை. என் வாழ்க்கையில் நான் எவருக்கும் அநீதி செய்ததில்லை. சில நிதி உதவிகளை நான் முன் செய்து இருந்தாலும் அது எந்த விதமான சட்டப்பூர்வ ஒப்பந்தத்துக்காகவோ அல்லது கடனாகவோ கருதப்பட முடியாது. அது மனிதநேய அடிப்படையில் செய்த உதவியே என்று கூறியுள்ளார். அத்துடன் பி எம் டபிள்யூ கார் வாங்கியதற்காக ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் மாதாந்திர இ எம் ஐ தொகையை நான் செலுத்த வேண்டும் என கூறப்பட்ட கோரிக்கையை நான் மறுத்துவிட்டேன். இது தொடர்பாக என் மீது பரவி வரும் அனைத்து தகவல்களும் தவறானவை. யாருடைய பெயரிலும் எந்த ஆவணத்திலும் எனது கையொப்பம் கிடையாது என அவர் விளக்கமளித்துள்ளார். மேலும் ரங்கராஜ் தனது விளக்க குறிப்பில், ஒருபோதும் நான் எந்தவிதமான டிஎன்ஏ பரிசோதனைக்கு எதிராக இல்லை. தேவையானால் நான் டிஎன்ஏ டெஸ்ட் செய்வதற்கும் தயாராக இருக்கிறேன். உண்மை வெளிவர வேண்டும் என்பதே எனது விருப்பம். என் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து என் குடும்பத்தின் மரியாதையும் என் தொழில் வாழ்க்கையும் களங்கப்படுத்தும் வகையில் சிலர் முயற்சிக்கின்றனர். ஆனால் நான் எந்த தவறும் செய்ததில்லை என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது என உறுதியுடன் தெரிவித்துள்ளார். என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் குறித்து தேவையான இடங்களில் நான் நேர்மையாக விளக்கம் அளித்து விட்டேன். இப்பொழுது சமூக ஊடகங்களில் பரவி வரும் பல பொய்யான தகவல்கள் என் குடும்பத்தையும் என்னையும் மன ரீதியாக பாதிக்கப்படுகிறது. எனவே மக்கள் இத்தகைய தகவல்களை நம்பாமல் உண்மையை ஆராய்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இறுதியாக மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியது, என் குடும்பத்தின் மரியாதையும் என் பெயரின் நம்பிக்கையும் எனக்கு பெருமை. அதை காப்பது எனது கடமை. என் மீது பரவி வரும் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்பதால் இனி அவற்றை பற்றிய தவறான விளக்கங்களை வெளியிட வேண்டாம் என கூறியுள்ளார். இவ்வாறு சமீப காலமாக பரவி வந்த பல வதந்திகளுக்கு, சமூக ஊடக குற்றச்சாட்டுகளுக்கும் தெளிவான விளக்கம் அளித்து மாதம்பட்டி ரங்கராஜ் தனது பக்கம் இருந்து முழுமையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.